இட்லியும் வேண்டாம், தோசையும் வேண்டாம், அடிக்கிற குளிருக்கு வாய்க்கு ருசியாக மணக்க மணக்க இப்படி செஞ்சு கொடுங்க. அதுக்கு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கருப்புளுந்து, அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்து முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா அலசிட்டு இது மாதிரி வழக்கரண்டியில் வடியை விட்டு எடுத்து வாணலில் மாற்றி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு செவந்து வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கங்க. அரிசியும் பொரிஞ்சு இருக்கணும், உளுந்தும் நல்லா வறுபட்டு செவந்து இருக்கணும். இதை அப்படியே நல்லா ஆறுன பிறகு மிக்சர் ஜாரில் மாற்றி ரவை பதத்துக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அரைச்சி எடுத்ததை ஒரு பவுலில் மாற்றி அளந்து எடுத்து வச்சுட்டிங்கன்னா அதே கப்பில் தண்ணீர் அளந்து ஊற்றிக்கலாம். இப்போ அளந்து எடுத்ததை ப்ரெஷர் குக்கரில் மாற்றிக்கங்க. குக்கரை சூடு பண்ணலை. இதில் மூணு கப் அளவுக்கு தண்ணீரும் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பாலும் ஊற்றிக்கங்க. மொத்தமாக நாலு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றணும். தேங்காய் பால் சேர்த்திங்கன்னா சுவையாக இருக்கும். இதில் வெங்காயம், பச்சை மிளகா, இடித்த பூண்டு நாலஞ்சு, கூடவே மிளகு, சீரகம், கேரட் எல்லாத்தையும் சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள், உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. நல்லா ஒரு கொதி வந்த பிறகு கலந்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. பத்தாட்டி சேர்த்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்குனதும் திறந்திங்கன்னா அடி பிடிக்காமல் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ இதில் நல்லா கொதிக்கிற தண்ணீர் தேவையான அளவு சேர்த்துக்கங்க. உங்களுக்கு திக்காக வேணாலும் இல்லை தண்ணியாக வேணாலும் இது மாதிரி தேவையான அளவு நல்லா கொதிக்கிற தண்ணியாக ஊற்றி கலந்துட்டு அடுப்பை ஆன் பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய், ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு கொதி வந்ததும் இறக்கி சுட சுட பரிமாறி பாருங்கள். செஞ்ச உங்களுக்கு ஒரு சொட்டு கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.